அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. எப்படியோ ஒரு வழியாக நாத்தனாரை காவந்து பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. ஆனால் நாத்தனா விரும்பின பையன் பாத்ரூமில் கிடக்குறான், அதை பார்க்காமலே வந்துட்டாங்க. இவன் பார்த்தீங்கன்னா எப்படியாவது இவனை இவன் இவன் உயிரோட இருந்தால் தானே நமக்கு ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு அவனை என்னென்னமோ பண்ணிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறான். எசக்கி ஆனாலும் கடவுள்னு ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அங்கே வர்றாங்க இல்லையா, செக்கப்லாம் பண்ணுவாங்களே, அதாவது சுத்தம் பண்ணுறது வார்டு பாயா அந்த ரூம் பாய் வர்றான். எல்லாத்தையும் பார்க்குறான். பார்த்துட்டு ஐயோ என்னது பாத்ரூமில் இப்படி கிடக்குறாங்களே அப்படின்னு அலறி அடிச்சுட்டு ரிசப்ஷனில் போய் சொல்கிறாங்க. அவங்க ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம ஆள் அப்படியே கிடக்குறாரு ரத்த வெள்ளத்தில். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு என்னாச்சு அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ஆளுகளை கூப்பிட்றாங்க. தூக்கி வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போயிறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ட்ரீட்மெண்ட் பண்ணி செழியனை காப்பாற்றிடுறாங்க. இங்கே பார்த்தா அந்த பொண்ணு மயக்கத்திலே கிடக்குது. வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே அன்னபூர்ணி கேட்குது, எங்கே பைரவியை காணோம் அப்படின்னு எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க, காணோம். அதுக்கப்புறம் வாசலுக்கு வர்றாங்க. எங்கே போயிருப்பா, வெளியில எதுவும் போயிட்டாலோ அப்படின்னு பார்க்கல, காரை காணோம். காரை காணோங்கிற கரெக்டாக காரை ஓட்டிட்டு வர்றாங்க. வந்துட்டா வந்துட்டா அப்படின்னு பைரவி என்னாச்சுமா அப்படிங்கல, இருங்க அத்தை இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு அப்படியே காயத்ரி கைத்தாங்களை தூக்குறாங்க. காயத்ரி என்னம்மா என்னாச்சு அப்படிங்கிற மயக்கத்தோட வர்றாங்க. இருங்க அத்தை நான் சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஹாலில் கொண்டாந்து சோஃபாவில் படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை நம்ம ரூமுக்கே தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு காயத்ரி ரூமுக்கு கொண்டு போறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுமா இருங்க அத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை பூரா சொல்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்தேன், அவள் எனக்கு பண்ணியிருந்தா, நான் கொஞ்ச நேரம் கவனிக்கல. அடு அடுத்து திருப்பி பண்ணால் அவள் எடுக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் சுவிட்ச் ஆப்பு. சரி நீ இசைக்கு கால் பண்ணால் அவருக்கும் சுவிட்ச் ஆப்பு. எவ்வளோ நேரம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க, என்ன அப்படி சார்ஜே இல்லாத இடத்துக்கா போயிருப்பாங்க. நானும் இருந்து இருந்து பார்த்தேன், எடுக்கவே இல்லை. அதனால தான் நேராக போனேன். பார்த்தா மயக்கத்தில் கிடந்தா. ஐயோ என்னாச்சு அப்படிங்கல. ஆமாம் ஏதோ சாப்பிட்டாலாம் இப்படி ஆயிடுச்சான், நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் பிள்ளைய, நல்லது பண்ணமா பைரவி அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க.
அப்படியே மகாவுக்கு வயிறு எரியுதுச்சே, என்ன இது நம்ம தம்பி பொழப்புல மண்ணள்ளி போட்டாலே இப்படி கெடுத்துட்டாலே, அப்படியே பைரவி உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாங்க. ச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஆனாலும் பாராட்டி தள்ளுது பைரவியை. நீ ரொம்ப நல்லா இருக்கணுமா, என் வீட்டுக்கு வந்த குல விளக்குமா, என் மகளையே காப்பாற்றி கூட்டியாந்துட்டியா அப்படிங்கிறாங்க. காயத்ரி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னம்மாச்சு ஏதுமாச்சு, காருக்குள்ள வரையிலே நான் மயங்கிட்டேம்மா, அந்த சாப்பிட்டது சரியில்லைம்மா அப்படின்னு காயத்ரி அழுக. காருக்குள்ள மயங்கினதுக்கப்புறம் இவன் ஏன் ஹோட்டல் கூட்டி போனான் அப்படின்னு பைரவி மூளையை போட்டு கசக்குறாங்க. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா சிவாவும் சிந்துவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு வெளியில வரையில கரெக்டாக அந்த பயப்புள்ள ஓடி வந்துக்கிட்டு இருக்கான். அந்த பார்த்த கையில டேய் நீ தானடா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி ஓடி போய் பிடிச்சிடுறாரு. நான் அப்படி தப்பான பொருளை வாங்கினடா அப்படின்னு சொல்லி சும்மா அடி அடின்னு அடிச்சு நொறுக்கி, ஆ நான் என்ன பண்ண முடியும், சினேகா மேடம் தான் அப்படி தான் சொல்ல சொன்னாங்க அப்படின்னு உளறிடுறான். அதுக்கப்புறம் போலீஸில் பிடிச்சி ஒப்படைச்சிடுறாங்க. சிவாவோட ரூட்டு கிளியர் ஆகுது. ஆனால் ஆறுமுகத்தோட ரூட்டு தாங்க. ஐயோ ஏங்க கேட்குறது, இந்த பைரவிக்கும் ஆறுமுகத்துக்கும் தானே இப்படி வரணும். ம் எல்லாம் சொல்லுவாங்க கமெண்ட்ல, இந்த இந்த கோல்மால்தனம் பண்ணிட்டு இருக்க சிந்துவை விட்டுட்டு எப்பா பைரவிக்கு இப்படி பண்றீங்களேன்னு அதுதாங்க இப்போ நடக்குது. அப்பவும் அந்த புள்ள கூப்பிடுது பைரவியை. இது பக்கி போணுச்சா? ஆறுமுகம் மட்டும் போயிடுறாரு. அங்கே பார்த்தா ஏதோ வள்ளி ரொம்ப வள்ளி வீட்டுக்கு போனா அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு மோசமான போல இருக்கு. சஞ்சய் வந்துடுறான். சஞ்சய் வச்சதாங்க, அவன் வச்ச வேணாதான் இந்த மாதிரிம்மா உங்க புள்ள வந்து அங்கே போயிருக்காரு அப்படின்னு சொன்னா அவங்க யாரு? அக்கா உனக்கு தெரியாதா? யாரு சொல்றது தெரியுமா? இதெல்லாம் மகாதான், சிவாவோட ஆத்தாக்காரி தான். அக்கா அந்த வீடு அப்படிப்பட்ட வீடுக்கா, அங்கே போயிருக்காரு. ஆ என் பிள்ளைய பற்றி அப்படி சொ தப்பாக சொல்லாத மகா அப்படின்னு அன்னபூர்ணி கொதிக்குதுங்க. அது என்னமோ அன்னபூர்ணி பேசின வார்த்தையில இது கரெக்டான வார்த்தை தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஆறுமுகம் சொக்க தங்கம் தானுங்க. ஆறுமுகமும் சரி சிவாவும் சரி அப்படி கன்னியவான்கள் தான் பொண்ணு விஷயத்துல பொண்ணுங்க விஷயத்துல. அதனால அவங்க அடிச்சு சொல்றாங்க, சந்தேகம் இருந்தா வாங்க வந்து பாருவாங்க, அங்கே தான் இருக்கிறாங்களா, எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. ஏங்க அங்கே மயங்கி கிடந்தா ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு பெரிய எஸ்ஐயா, அவர் யாருங்க, அவர் பெரிய போஸ்டிங்கில் இருக்காரு. நம்ம சப் இவருக்கு பேர் என்னங்க, ஒன்றும் இப்போதைக்கு அவசரத்தில் வரல விடுங்களேன். வந்து வேகமாக இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, உங்கள் பையன் அங்கே வந்து கிடக்குறாரு மட்டமல்லாக்கன்னு அடிச்சு பிடிச்சி கொண்டு போய் தள்ளி போடுறது இல்லையா பிராத்தல் கேஸில். அதை விட்டுட்டு இவங்ககிட்ட வந்து நிரூபிக்கணுமா, அதாவது பைரவி கண்ணால் பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி வந்து சொல்கிறான். எல்லாரும் போய் பார்க்குறாங்க, அவர் பாவம் மயங்கி கிடக்குறாரு. அந்த மாதிரி தப்பானது பண்ணா இப்படியா பட்டால பப்பனு பப்பரக்கான்னு பட்டப்பகலில் கடந்துட்டு இருப்பான். போயிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தண்ணியை தெளித்து எழுப்பி அடிக்குது பளீர் பளீர்னு ஆத்தாக்காரி. அடிப்பாவி இப்போ தானடி என் புள்ள நல்லவேன்னு சொன்னேன், அப்படியே கண்ணால் காண்பது பொய்ன்னு தெரிஞ்சு அடிக்கலாமா? அடிச்சு நொறுக்கி விட்டு நான் அப்படிலாம் பண்ணலம்மா, நான் வந்தது உண்மைதான், ஆனால் இங்கே வரலம்மா, எனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே குழம்பி போகிறாங்க. அவள் கரெக்டாக கொண்டாந்து படுக்க வச்சிட்றா அந்த வள்ளி வள்ளியூரா வள்ளியா. அடுத்து பார்த்தா பைரவி ஐயோ அப்படின்னு சொல்லி நொந்துக்கிறாங்க. பைரவி பைரவி என்னை பற்றி உனக்கு தெரியல பைரவி, நான் அப்படிலாம் இல்லை பைரவி அப்படின்னு ஆறுமுகம் எவ்வளோ சொல்கிறாரு. ஆறுமுகத்தை பற்றி பைரவிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா காரில் போயிலாம் ஒரு வயசானவங்க வெளியில் நிற்பாங்க, அவங்களுக்கு வாலண்டரியாக கூப்பிட்டு வச்சு நீ எங்கே போகணுங்க ஐயா வாங்க அப்படின்லாம் இறக்கி விடுவார். எல்லா இடத்துலையுமே நல்லதுதான் பண்ணியிருக்காரு. பொண்ணுங்க விஷயத்தில் நல்ல ஒரு எல்லா விஷயத்துலையுமே ஆறுமுகம் ஜென்டில்மேனுங்கிறது நல்லா தெரியும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்படி தப்பானது வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறதுமா, நான் கைது பண்ணட்டுமா அப்படின்னு கேட்க, தம்பி தம்பி மன்னிச்சுக்கோங்கப்பா, என் பிள்ளைய விட்டுருங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு அடி என்ன அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட அப்படி பைரவி பார்க்குது, ச்சீ இப்படியா அப்படிங்கிற மாதிரி திரும்ப பைரவி அப்போ நீ என்னை நம்பலையா பைரவி அப்படிங்கிறாங்க. சஞ்சய் பார்க்குறாரு, பத்தில்லை அப்படிங்கிற மாதிரி, அட பாவி இதுவும் ஓ வேலை தானா அப்படின்னு பார்க்குறாரு. பைரவி பைரவி எல்லாமே இந்த சஞ்சயோட வேலை பைரவி அப்படின்னு சொல்லல, அடிச்சு வாயை மூடு, நீ பண்ண தப்ப அடுத்தவங்க சொல்லி காமிச்சா அவங்க மேலே பழி போடுவியா அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் ரொம்ப thanks Sanjay, நீ எனக்கு எவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்க தெரியுமா, சரி பைரவி உனக்காக இவன் நான் அந்த கேஸை அப்படியே விட்டுட்டு போறேன் அப்படின்னு போயிடுறான். வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. அம்மா நான் அப்பெல்லாம் எந்த தப்பும் பண்ணலம்மா நான் அடிச்சு சொல்றாங்க. பைரவியை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. அப்படி இப்படின்னு அழுகுறாரு. பைரவி உட்காந்துட்டு தனியாக யோசிச்சு பார்க்குது, நீனே நினச்சி பாரு பைரவி, அந்த சஞ்சய் வந்து நேராக அவன் என்னைய தானே கைது பண்ணியிருக்கணும், ஏதாவது பண்ணியிருக்கணும், அங்கே ஊரை கூட்டியிருக்கணும். அதை விட்டுட்டு நேராக இங்கே வந்து உன்கிட்ட சொல்லணும்னா உன்கிட்ட என்னை கெட்ட பேர் ஏற்படுத்தணும், அதுதான் அவனோட வேலை. என்னை உங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டு அவன் உன்னை விரும்புகிறான் பைரவி, அவன் உன்னை அடையணுங்கிறக்காக அப்படிலாம் பண்ணுறான், உனக்கு தெரியலையே பைரவி அப்படிங்கல கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம்ல அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, சஞ்சய் போய் நேராக கேட்டுருவோமா? ம் கேட்டால் அவன் உண்மையை சொல்ல மாட்டான். ஆமாம் பைரவி, உன்னை விரும்புகிற பைரவி, உனக்காகத்தான் நான் அவனை அப்படி பழி தீர்த்தேன் அப்படின்னு நான் சொல்லுவான். அவனை அப்படியே தொடர்ந்து வாட்ச் பண்ணணும் க்ளோஸாக அப்படின்னு பிளானை போடுறாங்க பைரவி அக்கா. அடுத்து அந்த பொண்ணு இருக்கு இல்லையா, வள்ளி பொண்ணு, அந்த பொண்ணை போயிட்டு போய் சந்திக்கிறாங்க. இங்கே பாருங்க, இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை, உண்மையை சொல்லுங்க, தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு பார்க்குது, இல்லைம்மா அது வந்துமா இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டு பணத்தை எடுத்து கொடுக்குது. இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, இதை விட அவங்க அதிகமாக கொடுத்தாங்களா உங்களை நடிக்க சொன்னவங்க அப்படிங்கல. அது வந்து அப்படிங்கல, இங்கே பார் பணத்துக்கு கொடுத்து பார்த்தேன், கோணத்துக்கும் கொடுத்து பார்த்தேன், நீ ரெண்டுக்கும் அடி பண்ணியல அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு ரெண்டாயிரம் பைரவி கொடுக்குது. அம்மா என்னம்மா அப்படி அடிக்கிறீங்க, குருமி கூத்தாடுதுமா அப்படின்னு சொங்கின்னு போய் கீழே விழுகுதா. ஆமாடி அடி உதவுற மாதிரி அக்கா தங்கச்சி உதவ மாட்டேங்கடி, சொல்லுடி மரியாதையை சொல்லு, இந்த பைரவியோட ட்ரீட்மெண்ட்டே வேற அப்படின்னு சொல்ல அப்படியே ஆடி போகிறாங்க. இல்லைம்மா அந்த சஞ்சய் சார் தான் இந்த மாதிரி பணத்தை கொடுத்து இந்த மாதிரி அவன் வருவேன்ல இந்த மாதிரி பண்ணுன்னு எல்லாத்தையும் சொன்ன அப்படியே ஒப்படைச்சிடுறாங்க, சொல்லி ஒப்பிச்சிடுறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்போ ஆறுமுகம் சொன்னது சரிதானா அப்படின்னுட்டு, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படிங்கல. சீ நீலாம் ஒரு மனுஷி, தூ பணத்துக்காக இப்படி அடி அடுத்தவனை கூட்டியாந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி மிதிச்சு விட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உன்னை பொண்ணுங்கிறக்கா விட்டுட்டு போகிறேன், உன்னை மாதிரிலாம் நான் ஒரு மட்டமான வந்தால் நேரம் உன்னை பிடிச்சி உள்ளார போட்டுருக்கலாம், சீ கேவலமானவளே அப்படின்னு சொல்லிட்டு, சே ஆறுமுகம் உன்னை நான் நல்ல வேலைடா நீ சொன்னதை யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட ஆறுமுகம் அப்படியே சோகமாக உட்காந்துருக்காரு. பக்கத்தில் உட்காடுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி நிமிந்து பார்க்க, பைரவி என்னை நம்பு பைரவி, என்ன நம்பு, ம் உன்னை நம்ப முடியாது போடா அப்படிங்கல. பைரவி என்ன பைரவி, வா வெளியில் ஒரு இடத்துக்கு கூட்டி போகிறேன், உனக்கு இருக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அன்னபூர்ணி பார்க்குது, எங்கம்மா இருங்கத்த, இவனுக்கு சரியான நான் தண்டனை கொடுத்தே தீரணும், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கம்மா அத்தை, உங்கள் பிள்ளைய கூட்டி போகிறேன்னு எதுவும் பயப்படுறீங்களா? அப்படிலாம் இல்லைம்மா, நீ கூட்டிகிட்டு போம்மா அப்படிங்கிறாங்களா. கூட்டிக்கிட்டு நேராக போகிறாங்க. மவனை இருடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா பம்பு செட்டு கூட்டி போகிறாங்க. வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் தண்ணிக்குள்ளே தள்ளி விட்றாங்க. பைரவி என்ன பைரவி அமுக்குடா அப்படின்னு தண்ணிக்குள்ளே போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்க இவங்களும் இறங்கி குதிச்சிடுறாங்க, இவங்களும் நனைகிறாங்க. அதுக்கப்புறம் அப்படி பார்க்குறாங்களா, பார்த்துட்டு இருக்கல, என்ன பைரவி நீனும் குளிக்கிற என்னையும் குளிச்சு விட்ற அப்படிங்கிற கையை பிடிக்கிறாங்க, இறுக்கி அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. அப்படியே ஆறுமுகத்துக்கு மேலாம் விட விடத்து போகுது. பைரவி தள்ளிக்கோ தள்ளிக்கோ அப்படிங்கல. அப்போ தான் பார்க்குறாங்க, நச்சுன்னு ஒரு மண்டையில் ஒரு கொட்டு, அப்படியே கன்னத்தில் ஒரு கிஸ்ஸு. பைரவி என்ன பைரவி பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னு அப்படி பார்க்குறாங்க. என்ன பைரவி அப்படிங்கல, உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா, நீ அங்கே போகலைன்னு எனக்கு தெரியும், நம்பிக்கை இருக்குது அதுதான் அப்படின்னு சொன்னோன்னே என்ன பைரவி சொல்கிற? ஆமாம் அவளை இன்னைக்கு போய் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்கிறாங்க. பலார் பலார்னு அரைஞ்சதையும் பணம் கொடுத்ததையும் எல்லாத்தையும் சொல்ல, அப்பா அப்போ என்ன நீ நம்புறியா பைரவி? ஆமாடா நம்பிட்டேன்டா, படா படா அப்படின்னு சொல்ல பைரவி அப்படின்னு சொல்லி தூக்கிடுறாருங்க. தூக்கணும்னு அப்படியே விட்றான் விட்றான் அப்படின்னு சொல்லி அப்படின்னு தோள் மேலே ரெண்டு செல்லமாக தட்டுறாங்க. அதுக்கப்புறம் இறக்கி விட்றாங்க. எப்படி பைரவி என் மேலே எப்படி உனக்கு நம்பிக்கை வந்துச்சு? நம்பிக்கை வந்தெல்லாம் இருக்கட்டும், நீ சொன்னில்ல சஞ்சய் பற்றி யோசிச்சு பார்த்தேன். ஆமாம்ல கரெக்டாக அவன் அங்கேயில பண்ணியிருக்கணும், இங்கே என்கிட்ட வந்து சொல்லணும், அப்போ என் கண்ணு முன்னாடி உன்னை பற்றி தப்பானவன்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறக்கா ஏதோ பிளான் போட்டிருக்கேன்னு தோணுச்சு, அதனால தான் நான் போனேன். பத்தியா பைரவி நான் சொன்னது இப்போ அது நம்புறியா? நம்புறேன் நம்புறேன். அப்போ தான் சொல்லிட்டா எல்லாத்தையுமே, சஞ்சய் தான் எல்லாம் பண்ண சொன்னான்னு. நல்ல வேளை அந்த கடவுள் எனக்கு கண்ணை திறந்துட்டார் அப்படின்னு சொல்ல, அப்பா இப்போ அது திறந்தாரு அப்படின்னு சொல்ல, அது பைரவி அது சரி எப்படி என் மேலே இவ்வளோக்கு நம்பிக்கை வந்துச்சா அப்படின்னு கேட்கல. ம் எனக்கு தெரியும்டா அவனை பற்றி, அதுக்கெல்லாம் நீ லாய்க்கல அப்படின்னு சொல்ல, அடி பாவி அப்படின்னு சொல்லி விரட்டுறாரு. அப்படியே தண்ணி தொட்டிக்குள்ளே அப்படி ஓடுறாங்க. எனக்கு லாய்க்கலையா உன்ன அப்படிங்கல. ஆமாடா உன்னை பற்றி எனக்கு தெரியாத என்ன, பொண்டாட்டி இவ்வளோ சிலை மாதிரி இருக்கேன், நான் வேணான்னு சொன்னால் இத்தனை நாள் விட்டுட்டா இருக்கிறது, இழுத்து பிடிச்சி கட்டி பிடிச்சி ராசாவின் மனசில் ராஜ்கிரண் மாதிரி பூரா வேணாமா, தள்ளி தள்ளி இருக்கியே, அப்போவே உன் லட்சணம் தெரியாது, அதுக்கெல்லாம் நீ லாய்க்கப்பட மாட்ட, அப்படிப்பட்டவன் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனால தான் நம்ம ஆள் இந்த மாதிரி தப்பான காரியமெல்லாம் செய்ய மாட்டான் அப்படின்னு நம்பிக்கையோடு போய் பண்ணேன். அப்புறம் ஏன் நீ அம்மா எல்லாருக்கெல்லாம் சீ அப்படின்னு குனிஞ்ச அப்படின்னு கேட்குறாரா? சீ அப்படின்னு குனிஞ்சது காரணம் உன்னை பார்க்கல அழகோரமாக அகோரியா இருந்த, அதனால தான் சீ அப்படின்னு திரும்பினேன். அடி பாவி நான் அப்போ அசிங்கமாக இருந்தேன்னு திரும்பினியா? ஆமாம். அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லாமல் சந்தேகப்பட்டு நீ திரும்பலையா? அட உன்னை போய் நான் சந்தேகப்படுவேனடா, நீ அப்படிப்பட்டவனே இல்லை, அதுக்கு லாய்க்கு இல்லை, அடி பைரவி அப்படின்னு மறுபடியும் அடிக்க போகிறாங்க. இரண்டு பேரும் இறுக்கி கட்டிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.